வணக்கம். இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய ஆளுமை, கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஈராயிரம் ஆண்டு வரலாற்றில் தவிர்க்க முடியாத திருச்சபை மிக குறுகிய காலத்தில் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற முற்போக்கு சிந்தனையோடு வாழ்ந்து மறைந்த போப் பிரான்சிஸ் வரலாற்று ஏடுகளில் அவரது வாழ்வு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒன்றதாகும். இன்று வந்து ஊடகங்கள் பலதும் பலவிதமாக சொல்லிட்டு இருக்கு. அதிநுட்பமான தொழில்நுட்பம் இருந்த இந்த காலகட்டங்களில் பொதுவெளியிலும் சரி சமூக ஊடகங்களிலும் சரி நிறைய செய்திகள் வரும். நான் தற்போது இருக்கும் இடத்தில் அதற்கான வசதிகள் இல்லை. ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னு எனக்கு இன்னைக்கு தெரியாது. இருந்தாலும் இன்று இந்த நிகழ்வில் நிகழ்வினுடைய பார்வைகள் எப்படியெல்லாம் இருக்கின்ற மட்டும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, ஊடகங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக என்ன சொல்லணும்னா, நீங்கள் எந்த தொலைக்காட்சி எத்தகைய சமூக ஊடகம் எடுத்தாலும் அது என்ன சொல்லும், ரோமை பற்றி பேசும். ரோமையினுடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய படிநிலைகளை, ரோம் எப்படி ஒரு அதிகார மையமாக இருக்கிறது, எப்படி ஒரு சமயத்தினுடைய தலைமை பீடமாகவும் அதே நேரத்தில் ஒரு நாட்டினுடைய தலைவர் இருக்கிற இருக்கிற ஒரு வித்தியாசமான இருமுனை அதிகார பீடமாக இருக்கிறது, எப்படி ரோமையினுடைய பிரதிநிதிகள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள், அதை பற்றி ஊடகங்கள் சொல்லும். போப்பினோட உடல்நிலை எப்படி இருந்தது, அவர் எப்படி மரித்தார், அவர் உயிர் போகிற பொழுது என்ன நிகழ் நிகழ்ந்தது, அவர் உயிர் பிரிந்தது எப்படி ஊர்ஜிதம் செய்தார்கள், பாரம்பரிய ரீதியாக என்னென்ன செய்வார்கள், எப்படி அவரை பெட்டியில் வைப்பார்கள், அந்த பெட்டி எப்படி இருக்கும், அவர் எங்கிருந்து எங்கு அழைத்து செல்லப்படுவார், அதனுடைய பொறுப்புகளை யார் கவனிப்பார்கள், இப்படி எல்லாமே மிகவும் அதிநுட்பமாக பேசப்படும். அது அதற்கு பிறகு உலக தலைவர்கள் யார் யார் என்னென்ன சொன்னார்கள் என்பதை பற்றி பேசப்படும். இது வந்து ஊடகத்தினுடைய பார்வையாக இருக்கும். மறுபக்கம் ஊடகம் என்ன சொல்லணும்னா, அடுத்த போப்பு எங்கிருந்து வருவார், அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார், அதை பற்றிய பெரிய பேச்சுகள் இருக்கும். ஆனால் சாதாரண ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர், பாமர மக்கள், விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிறவர்களுக்கு இது பேரிழப்பு. நாங்கள் விரும்பிய நேசித்த ஒரு தலைவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் என்ற ஒரு ஏக்கம் எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பும் இருக்கும். மறுபக்கம் அவருடைய பல பன்முக பரிமாணத்தை பார்த்தவர்களுக்கு பேரிழப்பு. ஏனென்றால் இயேசுனுடைய பணி என்பது பன்முகப்பட்ட பணி. அவர் குழந்தைகளை நட வரவிடுங்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், பெண்களுடைய விடுதலை, ஏழைகள், பாவிகள், விபச்சாரிகள், புறந்தள்ளப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், உரிமை வாழ்வு இழந்தவர்கள், தொழுநோயாளிகள், வயதான எல்லா தரப்பினரையும் சார்ந்ததாக அவரோட பணி இருந்தது. எப்பொழுதுமே அவர் ஒரு பக்கம் சாய்ந்து நின்றார். ஒடுக்கப்பட்டவர்கள், உரிமை வாழ்வு இழந்தவர்கள், அடிமைப்படுத்தப்படுகிறவர்கள், இவர்கள் பக்கமாக சாய்ந்து நின்றார். அதுதான் அவருடைய வாழ்வு. அதை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி போப் பிரான்சிஸ் அவர்களுடைய பணி இருந்திருக்கிறது. அதை அதை பார்த்தவர்களுக்கு பேரிழப்பு. ஏன்னா அவர் பேசாத சப்ஜெக்டே இல்லை. அவர் குழந்தைகளை பற்றி பேசுகிறார், இளைஞர்களோடு மிகவும் பற்றோடு இருந்தார், அவர்களுக்கு அறைகூவல் கொடுத்தார், பெண் உரிமைக்காக மிகவும் குரல் கொடுத்தவர், குவலய வெப்பத்தை பற்றி பேசுகிறார், கிளைமேட் சேஞ்சை பற்றி பேசுகிறார், இந்த பூமியை எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று புத்தகம் எழுதுகிறார். அவர் பேசாத சப்ஜெக்டே இல்லை. உலக போர் நடக்கின்ற நாடுகளிலெல்லாம் சென்று போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி பரி பரிந்துரை செய்கிறார். சில உள்நாட்டு குழப்பங்கள் நடக்கிற பொழுது அதை நிறுத்தி வைப்பதற்காக, பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாட்டு தலைவர்களது காலில் விழுகிறார். யாருமே இப்படி செய்ததில்லை. பெண்களுடைய கால்களை கழுவி அந்த சடங்கை, பெருவியாழ கிழமை சடங்கை புரட்சிகரமாக மாற்றுகிறார். அவர் போர் நடந்து புறந்தள்ளப்படுகின்ற அகதிகள் வாழ்வை பற்றி பேசுகிறார். அப்புறம் எல்ஜிபிடி கியூன்னு சொல்றாங்கல்ல, அன்னகர்கள் என்று நாம் சொல்லுகின்ற திருநங்கைகள், திருநம்பிகள், அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். அது அவர்கள் செய்த குற்றமா, அவர்கள் பிறப்பே அப்படித்தான், என்ன செய்ய முடியும், அவர்களை ஏற்றுக்கொள்வோம், புரிந்து கொள்வோம் என்கிறார் என்கிறார். அதெல்லாம் இவ்வளவு பெரிய விஷயம், இதுவரைக்கும் யாரும் அதை தொட தொடாத விஷயங்களை பேசுகிறார். ஆக எல்லா தரப்பினரை தரப்பினரும் சார்ந்ததாக அவர் பணி. அதோட மிகப்பெரிய பணி என்னென்ன பணி என்னன்னா கூட்டொருமித்த திரு அவை பற்றி பேசுகிறார், சினடாலிட்டி. இந்த திருச்சபை என்பது அதிகார மையமாக இருந்தது. There is so so much of synodality, it's so much of clericalism. அதாவது அதிகார மையங்களே மையங்களில் இருக்கிறவர்களில் அவர்களால் ஆட்டி படைக்கப்பட்டவர்களாக சாதாரண பொதுமக்கள் இருப்பதை அவர் உணர்ந்து இந்த அதிகாரமானது பரவலாக்கம் செய்யப்பட வேண்டும், பொது நிலையினர் இல்லாமல் திருநிலையினர் இல்லை, எனவே திருநிலை திருநிலையினருடைய பங்கேற்பு எல்லா பரிமாணங்களையும் இருக்க வேண்டும், எல்லோரையும் கரம் பிடித்து செல்லுகின்ற திருச்சபையாக இது இருக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இந்த சினடாலிட்டியை, கூட்டொருமித்த திருவாவை தொடங்கி வைக்கிறார். இப்ப கேள்வி என்னன்னா, இவர் எடுத்த இத்தனை முயற்சிகளும் அவர் நினைத்தவாறு நடந்ததா என்பதுதான் கேள்வி. நிதர்சனமான உண்மை என்றால் ஒரு மாற்றத்தை வத்திக்கானில் கொண்டு வர வேண்டும் என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. ஏன் காரணம், இதற்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பக்கம் என்னன்னா, பழமைவாதிகள், பாரம்பரியவாதிகள், ட்ரெடிஷன் என்று சொல்லக்கூடிய ட்ரெடிஷனை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் இன்றும் அவர்கள் மிகவும் மிகவும் உறுதியானவர்களாக, வலுவானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் உலகளாவி இருக்கிறார்கள். அதுவும் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் மிகவும் பிற்போக்கு சிந்தனை என்று சொல்லப்படுகிற அந்த சிந்தனையை முற்போக்கு சிந்தனையாக நினைத்துக் கொண்டு இந்த திருச்சபையை அவர்கள்தான் காப்பாற்றி வழிநடத்துவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் லத்தீனில் தான் திருப்பலி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும், இன்னும் ஆலய பீடத்தை நோக்கி தான் திருப்பலி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஆயர்களாக, பாப்பாண்டவராக இருந்தாலும் சரி, கர்தினால்கள், ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் எல்லாம் திருப்பலி மட்டும்தான் நிறைவேற்ற வேண்டும், கோவில் சார்ந்த திருவருட்சாதனங்கள், விவிலியம், நற்செய்தி பணி மட்டும்தான் செய்ய வேண்டும், வேறு எதையும் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, வேறு எதிலும் தலையிடக்கூடாது என்று நினைக்கிறவர்கள் எண்ணிக்கை மிக ஏராளம். அவர்களுக்கெல்லாம் இது ஒரு கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. நல்ல வேளைக்கு இவர் சீக்கிரம் போய் சேர்ந்துட்டாரு என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார். நான் நிறைய படிக்க படித்திருக்கிறேன். இவர் ஒரு ஒரு ஆன்டி கிரைஸ்ட் என்று சொல்லுகிறவரும் இருக்கிறார்கள். திருச்சபை வேற கோணத்தில் இவர் கொண்டு போயிட்டாரு. ஆனால் அவர் செய்த பணிகளை கடுமையாக விமரி விமர்சிக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியாகத்தான் போயிட்டார் என்று.
இது ஒரு பக்கம். கர்தினால்கள், ஆயர்கள், குருக்களுக்கு என்ன எண்ணம் இருக்கும் என்றால் அடுத்தவர் அடுத்து யார் வருவார் என்ற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய பார்வையும் இந்த நிகழ்வை பற்றி பரவலானதாக இருக்கும். பல